இந்த வருட IPLஇல் விளையாடி வந்த இளம் வீரரான 14 வயது பேட்ஸ்மேன் வைபவ் சூர்யவன்ஷி மீண்டும் தலைப்பு செய்திகளில் இன்று இடம் பிடித்திருக்கிறார். ஆமாங்க, இந்த வருட IPL சீசனில் அனைவரையும், அதாவது அனைத்து IPL அணிகளையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரே விஷயம் என்னவென்றால் வைபவ் சூர்யவன்ஷி. வெறும் 14 வயதே கொண்ட இந்த சிறுவன் இந்த வருட IPLஇல் ராஜஸ்தான் அணிக்காக களமிறங்கி எதிரே விளையாடிய அனைத்து கிரிக்கெட் ஜாம்பவான்களையும் கதிகலங்க வைத்து விட்டார். அந்தளவுக்கு இவரது பேட்டிங் என்பது கிரிக்கெட்டில் முதிர்ச்சியடைந்த ஜாம்பவான் பவுலர்களுக்கே அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இவரது பேட்டிங் என்பது கிரிக்கெட்டின் வரலாற்றையே அப்படியே புரட்டி போட்டுள்ளது. இவரது 13 வயதில் IPL mega ஏலத்தில் ராஜஸ்தான் அணியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவரது 14வது வயதில் ராஜஸ்தான் அணிக்காக பேட்டிங் செய்ய களமிறங்கி அதிவேக சதத்தை எட்டியிருந்தார். அதுவும் IPL வரலாற்றில் அதிவேக சதத்தை எடுத்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையையும் பெற்றுக் கொடுத்தார் இவர். சச்சின் டெண்டுல்கர், வீரேந்தர் சேவாக், விராட் கோலி, ரோஹித் சர்மா என இப்படி எத்தனையோ ஜாம்பவான் பேட்ஸ்மேன்கள் இருந்தாலும் கூட அவர்களால் முடியாததை இந்த IPL வரலாற்றில் வெறும் 13 வயதிலேயே செய்து காட்டியிருந்தார் இந்த சிறுவன். அப்படிப்பட்ட இவர் தற்போது 10ஆம் வகுப்பு தேர்வில் ஃபெயிலாகிவிட்டார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, இந்த வைபவ் சூர்யவன்ஷி CBSE 10ஆம் வகுப்பில் ஃபெயிலானவர் என்று தகவல்கள் தற்போது பரவி வருகிறது. மேலும் இந்த செய்தி தொடர்பாக சமூக ஊடகங்களில் ஏராளமான மீம்ஸுகள் மற்றும் பதிவுகள் வைரலாக பரவி வருகிறது. இதனால் விளையாட்டில்தான் இவர் புலி, படிப்பில் எலி என்று நெட்டிசன்கள் சிலர் கலாய்க்க தொடங்கினர். ஆனால் உண்மையில் சூரியவன்சி குறித்த தகவல் முற்றிலும் பொய் என்று தெரிய வந்துள்ளது. ஒரு நகைச்சுவையான இன்ஸ்டாகிராம் பதிவில் வைபவ் சூரியவன்சி தோல்வியடைந்ததாகவும் இவரது விடைத்தாள்களை TRS பாணியில் மதிப்பாய்வு செய்ய வேண்டும் என்று BCCI கோரியதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பதிவு சமூக வலைதளங்களில் காட்டுத்தீ போல பரவ வைபவ் சூரியவன்சி உண்மையில் தேர்வில் தோல்வியடைந்து விட்டாரா என்ற குழப்பத்தை ஏற்படுத்தியது. அதாவது உண்மை என்னவென்றால் இவர் இன்னும் தனது 10ஆம் வகுப்பையே தொடங்கவில்லை. இவர் தற்போது 9ஆம் வகுப்பு தான் படித்து வருகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளுக்கு பிறகு இவர் தோல்வியடைந்ததாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது. இவர் இன்னும் ஒரு மாணவராக இருந்தாலும் இந்தியன் பிரீமியர் லீக் என சொல்லப்படும் இந்த வருட IPLஇல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடும் 14 வயது வைபவ் சூரியவன்சி 5 போட்டிகளில் 209 ஸ்ட்ரைக் ரேட்டில் 155 ரன்கள் எடுத்துள்ளார். குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக வெறும் 35 பந்துகளில் அற்புதமான சதம் அடித்து வரலாறு படைத்த போது வைபவ் சூரியவன்சியின் பெயர் பிரபலமானது. இவர் தனது IPL வாழ்க்கையை முதல் பந்தில் சிக்ஸருடன் தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து இதுவரை 16 சிக்ஸர்களையும் 10 பவுண்டரிகளையும் அடித்துள்ளார். ஆகவே கிரிக்கெட்டில் இந்தளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு வரும் இவர் படிப்பிலும் சிறப்பாக செயல்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இவரது 10ஆம் வகுப்பு தேர்வு குறித்து வந்த செய்திகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.